யார் ஃபோன் பண்ணான்ற தகவலை இந்த உலகத்தில் யார்கிட்ட வேணாலும் சொல்லிவிடலாம். ஆனால் உன் மாப்பிள்ளைகிட்ட மட்டும் நீ வாயவே திறக்க முடியாது.
ஏன் ஏன் பங்காளி?
உண்மையிலே ஃபோனை போட்டு கல்யாணத்தை நிறுத்த சொன்னது யாரு தெரியுமா?
ஹரியா?
ஃபோனை போட்டு கல்யாணத்தை நிறுத்த சொன்னது வேற யாரும் இல்லைப்பா, உன் மக தமிழ்ச்செல்விதான்.
என்ன என்ன பங்காளி சொல்றீங்க?
ஏய் ஆமாப்பா, கல்யாணம் நடக்கிறதுக்கு முதல் நாள் ராத்திரி 1 மணி இருக்கும். எங்கள் ஸ்டேஷனுக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. அந்த ஃபோன் எடுத்து பேசினா,
ஹலோ, போலீஸ் ஸ்டேஷன்.
ஆமாங்க, வாடிப்பட்டி போலீஸ் ஸ்டேஷன்.
என் பேரு தமிழ்ச்செல்வி.
ஏமா, நீ எந்த ஊர்லேருந்து பேசுகிற?
நான் தெத்தூர் மேட்டுப்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில படிச்சுட்டு இருக்கேன்.
தெத்தூரா? அப்போ நம்ம பங்காளி செல்லப்பாண்டி மகளா? ஆ ஆ ஆ என்கிட்ட சொல்லிட்டேனம்மா, நான் பார்த்துக்கிறேன், நீ தைரியமா இரு. நல்ல வேலை இந்த ஃபோனை நாம எடுத்தோம். செல்லப்பாண்டி வாழ்க்கையில் ஒரு நல்லது நடக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தா அந்த புள்ள இப்படி விவரம் இல்லாமல் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணிக்கிருக்க. நாம தான் இந்த விஷயத்தை யாருக்கும் தெரியாமல் பார்த்துக்கணும்.
என்ன ஏட்டையா ஃபோன் பண்ணது யாரு?
அது ஒன்றும் இல்லைண்ணே, வர வர போலீஸ் ஸ்டேஷனுக்கு எதுக்கு தான் ஃபோன் பண்ணணும்னு விவஸ்தை இல்லாமல் போச்சு. ஒருத்தன் ஃபோன் பண்ணி வாடிப்பட்டியிலேருந்து குமுளிக்கு ராத்திரியில் பஸ் இருக்கான்னு கேட்குறேன்.
ஆ
இதை சொல்கிறதுக்கு தான் நாம் விடிய விடிய கண் முழிச்சு இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கோம்.
அதானே.
சரிண்ணே, நீங்கள் போய் வேலையை பாருங்க.
சரி ஏட்டையா.
ம். ஏய் செல்லப்பாண்டி, செல்லப்பாண்டி, என்னப்பா? ஆ
என்ன பங்காளி, என்ன சொல்றீங்க? போன் பண்ணது ஏன் மகளா?
ஏய் ஆமாப்பா, உன் மகனே ஒரு பெரிய இடத்து சம்மந்தம், அது மூலியமா உன் வாழ்க்கை நல்லா இருக்கட்டுமே தான் போலீஸ் ஸ்டேஷனில் இன்ஸ்பெக்டருக்கு தெரியாம இந்த விஷயத்தை கமுக்கமாக அமுக்கிட்டேன்.
அப்புறம் எப்படி பங்காளி கரெக்டா சொல்லி வச்ச மாதிரி போலீஸ் அங்க வந்துச்சு?
விதி யாரப்பா விட்டுச்சு? ஆ? நான் உன் மகன் நல்லா வாழணும்னு தான் நினச்சேன். யானை தான் தலையில் மண்ணை வாரி போட்டுக்கிற மாதிரி மறுபடியும் காலையில் உன் மகன் ஃபோன் பண்ணுவான்னு யாருக்கு தெரியும்?